கர்த்தரும் உலக இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள். வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம், யெரொபெயாம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ராஜாவை ஆண்டவர் ஏற்படுத்துகிறார். இஸ்ரவேலினுடைய வடபகுதிக்கு முதலாவது ராஜாவாக யெரொபெயாம் ஏற்படுத்தப்படுகிறதை நாங்கள் பார்க்கலாம். யெரொபெயாமுக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், உனக்கு இந்த இஸ்ரேல் தேசத்தை, அதாவது வடபகுதியை உன்னுடைய கைகளிலே நான் ஒப்புக் கொடுப்பேன், 10 கோத்திரங்களை உன்னுடைய பொறுப்பிலே நான் தருவேன் என்று. இவ்வாறாக சொல்லப்பட்டிருந்தாலும் யெரொபெயாமினுடைய இருதயத்திலே ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. அதாவது தெற்கு பகுதியிலே ஆட்சி செய்கின்ற ரெகோபெயாமினுடைய பக்கமாக தன்னுடைய தேசத்திலே இருக்கிற ஜனங்கள் போய்விடுவார்களோ என்கின்ற ஒரு சிந்தனை ஏற்படுகிறபடினாலே இந்த யெரொபெயாம் என்ன செய்கிறான் என்றால், ஆண்டவர் சொல்லியிருந்தாலும் அவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், அவன் கன்றுக்குட்டி தெய்வத்தை உருவாக்கி தானிலும் பெத்தேல் என்கின்ற பிரதேசத்திலும் அங்கே அந்த கன்றுக்குட்டிக்கு கோயில்களை அமைத்து அவனுடைய தேசத்து மக்களை, நீங்கள் எருசலேமிலே இருக்கிற தேவாலயத்துக்கு போகாமல் நீங்கள் இந்த கன்றுக்குட்டி தெய்வங்களை நீங்கள் வழிபடுங்கள் என்று சொல்லி அவன் ஒரு காரியத்தை செய்கிறதை பார்க்கலாம். இவன் எதற்காக கன்றுக்குட்டி தெய்வத்தை உருவாக்கினான் என்று சொல்லி நீங்கள் வேதத்திலே வாசித்தீர்களானால், 1 ராஜாக்கள் 12ஆம் அதிகாரத்திலே இவன் ஏற்படுத்துறதற்கான நோக்கம் என்னவென்றால், ஜனங்கள் தன்னை விட்டு போகக்கூடாது, ஜனங்கள் தன்னோடு இருக்க வேண்டும், ஜனங்கள் அவனுடைய அரசாட்சி அவனுடைய ராஜாங்கத்திலே இருக்க வேண்டும், அவனை விட்டு வேறொரு ராஜாவுக்கு பின்னாலே போகக்கூடாது என்கின்ற ஒரே நோக்கத்துக்காக அவன் இப்படியான ஒரு காரியத்தை செய்தான் என்று வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம். யெரொபெயாம் என்று சொல்லப்படுகிற அவனுடைய பேரினுடைய அர்த்தம் என்னவென்றால் ஜனங்களை பிரியப்படுத்துகிறவன். இன்றைக்கும் தேவனுடைய ஊழியர்கள், திருச்சபை மக்கள், கர்த்தருடைய விசுவாசிகள், நீங்கள் எப்படி இந்த யெரொபெயாமை போல நடந்து கொள்கிறீர்களா? நீங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாய் இருக்கிறீர்கள். ஏனென்றால் மனுஷரை பிரியப்படுத்துவதற்காக அல்ல, நாம் தேவனை பிரியப்படுத்துவதற்கே தேவனுடைய பிள்ளைகளாய் அவர் இலவசமான பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, மீட்பை நமக்கு கொடுத்து அவர் அழைத்திருக்கிறார். யெரொபெயாமின் பாவத்தை நாங்கள் மீண்டும் செய்யாதபடிக்கு எச்சரிப்பாயிருப்போம்.